வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செல்வ செழிப்பு. இந்த செல்வ செழிப்பு சம்மந்தமாக பல வீடியோ போட்டிருக்கிறோம்னாலும் இது ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும். வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம் தான் இது. நம்ம வீட்டில் பெரியவங்க குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்துட்டு, பெரியவங்களாக இருந்தால் சாப்பாடெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு கோயிலுக்கு வாங்க. கோயிலில் போய் சாமி கும்பிட்றவங்க வீட்டில் இருக்கிறவங்கள பட்டினி போட்டுட்டோ இல்லை அவங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்யாமல் போய் எந்த சாமி கும்பிட்டாலும் அதுக்கு ஒரு பெரிய பலன் கிடைக்காது. அதனால் அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிடைக்கிற நேரத்தில் இறை வழிபாடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே வருவோம். எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம் என்ன? செல்வ செழிப்பு, பணம், பொருள், நகை, வாகனங்கள், வசதிகள் இதெல்லாம் தேவை. இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு விதமான பரிகாரங்கள் இருக்குது. நிறைய பரிகாரம்னு சொல்லியிருக்கோம். அப்படின்னாலும் இப்போ சமீபத்தில் ஒரு நல்ல தகவல் கிடைச்சிது. அந்த தகவலை தான் இப்போ நம்ம பகிர்ந்துக்கிறோம். என்னென்னா, செல்வ செழிப்பு அப்படின்னாலுமே லட்சுமி கடாட்சம்னு பொதுவாக சொல்லுவோம். குபேரன், லட்சுமி கடாட்சம், இந்திராணின்னு சில குறிப்பிட்ட கடவுள்கள்லாம் இருக்காங்க. அதில் உப்பு, கல் உப்பு இருக்கு இல்லையா, அந்த கல் உப்பு அப்படின்னாலுமே லட்சுமி கடாட்சம்னு நம்ம சொல்கிறது உண்டு. அது எங்கே இருக்கணும், நம்ம கிச்சன்லேயே எந்த இடத்துல வைக்கணும், எதில் வைக்கணும், எப்படி வைக்கணும்லாம் நம்ம வீடியோ பண்ணியிருக்கிறோம் நிறைய. ஆனால் அந்த உப்போடு சேர்ந்து சில பொருட்கள் இருந்தால் அந்த கடாட்சத்தை அதிகப்படுத்தும், அந்த லட்சுமி கடாட்சத்தை அதிகப்படுத்தும். என்ன அப்படின்னா, ஒரு செடி ஒன்று இருக்குது, நல்ல செடி. என்ன செடி அப்படின்னா நாய் உருவி செடின்னு ஒரு செடி இருக்குது. அது நீங்கள் எங்கே வேணாலும் பார்க்கலாம். நமக்கு எல்லா பகுதிகள்லையுமே அது கடையில் விற்காது, பிளான்ட்டில் விற்காது. எல்லா பகுதியிலுமே அது சராசரியாக கிடைக்கிற ஒரு செடி தான். அதனால் அந்த நாய் உருவி செடி தான் நமக்கு இப்போ வேணும். அதை என்ன பண்ணுங்க, வேழக்கிழமையாக பார்த்து அதை வந்து எடுத்துக்கங்க. வேரோடு எடுக்கணும். அதுவும் வந்து ஆணி வேருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வேரோடு வேணும். அது சும்மா இவ்வளோ தான் இருக்கும் அந்த நீட்டு செடி. உதாரணத்துக்கு ஒரு 1.5 அடி 2 அடிக்கு தான் வளர்ந்துருக்கும். அது நெட்டில் போட்டிங்கன்னா அது மாடல் எப்படி இருக்கும்னு காட்டும். நாய் உருவி, அதுலேயே சென்னாய் உருவின்னு ஒன்று இருக்குது. நிறைய ரகங்கள் இருக்குது. நாய் உருவின்னு போடுங்க, பச்சை கலரில் ஒரு குத்துச்செடி மாதிரி தான் இருக்கும். எல்லா பகுதியிலையும் கிடைக்கிற ஒன்று தான் அது, கஷ்டப்பட வேணாம். அந்த செடியை வேழக்கிழமையாக பார்த்து முதலே தெரிஞ்சு வச்சுங்க எங்கே இருக்குன்னு. அதுக்கப்புறம் வேழக்கிழமை அன்றைக்கி அதை கொஞ்சம் அடியோடு எடுத்துருங்க வேரோட. அதை வீட்டுக்கு கொண்டு வந்து தண்ணியில் அலசிட்டு வேருக்கு மேலே இருக்க செடியை வந்து நீங்கள் எடுத்துடலாம். வேணான்னு வெட்டி போட்டுடலாம். வெட்டுறது வந்து கத்தியிலலாம் வெட்டக்கூடாது. ஒரு கல்லில் வச்சு இன்னொரு கல்லால் அடித்து அதை வெட்டணும். இரும்பு படக்கூடாது, நகமும் படக்கூடாது. இப்போ வேர் மட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. செடி போயிடுச்சு, வேர் மட்டும்தான் இருக்குது. இந்த வேரை என்ன பண்ணுங்கள், அதுக்கு வந்து ஒரு மஞ்சள் தடவி ஒரு சின்னதாக ஒரு பொட்டு வச்சுட்டு சுவாமிகிட்ட வச்சு ஒரு பூஜையை பண்ணிங்க. இதெல்லாமே வியாழக்கிழமையே பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு அதுக்கு பூரா ஒரு நூல் சுற்றுங்க. ஒரு சிகப்பு நூல், அது மஞ்சள் நூல், அது அந்த டெய்லரிங் மிஷினுக்கு வச்சுருப்போம் இல்லையா, தைக்கிற நூல், அது ஒரு நூலை வாங்கி வச்சுங்க. மஞ்சள் சிகப்பு எதுனாலும் இருக்கலாம். அதை வாங்கி அந்த வேரை நல்லா சுற்றிடுங்க. சுற்றிட்டு அதை எடுத்தும் போய்ட்டு உப்பு ஜாடிக்குள்ளே வைங்க.
வச்சிங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நாய் உருவியை பற்றி நிறைய வீடியோ கொடுத்துருக்குறேன். அதிகமாக அந்த நிறைய பேர் சொல்லலை, நம்ம சொல்லியிருக்கோம். லட்சுமி கடாட்சத்துக்கு உண்டானது, பணம் சம்மந்தப்பட்டதுக்கு, வீட்டு வாசலில் கட்டினால் யோகத்தை கொடுக்கக்கூடியது, நம்ம நிறைய கொடுத்துருக்குறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல செடி. அதை எடுத்து தான் நீங்கள் இந்த உப்பு ஜாடிக்குள்ளே வச்சுருங்க, கீழ் பக்கத்தில் வச்சுருங்க, வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம், அது பாட்டு இருக்கட்டும். இது வந்து கடாட்சத்தை அதிகப்படுத்தும், உணவு தட்டுப்பாடு சம்மந்த விஷயத்தையும் சரி பண்ணும், ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நமக்கு நிலை, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொதுவான ஒரு ஆரோக்கியத்தை, இதோடைய வைப்ரேஷன் நான் சொல்கிறேன், அந்த அளவுக்கு இருக்கும். பணம் பொருள் செல்வத்துக்கும் லட்சுமி கடாட்சத்தை பெருக்கிறதுக்கும் அது ஒரு வழி வகுக்கக்கூடிய ஒரு செடியாக இருக்குது. அதாவது அந்த செடியோடைய வேர். இதை செய்யலாம். இதே மாதிரி துளசி செடியோடைய இதையும் வைக்கலாம் உள்ள. நீங்கள் தேவைன்னா இதே மாதிரி துளசி செடி எடுத்து அதோடைய வேரையும் நூல் சுற்றி வைக்கலாம். இது வச்சாலுமே உங்களுக்கு நல்ல அனுகிரகத்தை கொடுக்கும். இது கூட இன்னொன்றும் செய்ய முடியும். கொட்டைப்பாக்குன்னு ஒரு பாக்கு இருக்குது, அது நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும். அது எப்படின்னா உங்களுக்கு வந்து களிப்பாக்கு வேறு, கொட்டைப்பாக்கு வேறு. கொட்டைப்பாக்கு முழுசாக இருக்கும், ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில், ஒரு ஆஷ் கலரில் இருக்கும். அது நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும், உருண்டையாக கோலி குண்டு மாதிரி இருக்கும். அதை கூட எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக நூல் மேலே சுற்றி அதுக்கு ஒரு இதை போட்டு இதெல்லாம் வச்சுட்டு அதையும் வைக்கலாம். இதெல்லாம் வந்து கடாட்சத்தை அதிகப்படுத்தக்கூடியது தான். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.